ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இலங்கையில் ஏற்கனவே வெள்ள அனர்த்தம், மண் சரிவு காரணமாக பல ஆயிரக்கணக்கான நிலப்பரப்புகள், விவசாய நிலப்பரப்புகள் பாதித்ததை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி அதன் பிரதிபலிப்பாக காய்கறி மொத்த விலை பற்றியல் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பற்றியல் நுவரெலியா பொருளாதார மையம் வெளியிடுறாங்க. அது இந்த இன்றைக்கி பார்த்தோம்னா என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவா 140 ரூபாயில் இருக்குது ஒரு கிலோ மொத்த விலை. கேரட் 180 ரூபாயில் இருக்குது. லீக்ஸ் 180 ரூபாயில் இருக்குது. ராபு 130 ரூபாயாக இருக்குது. பீட்ரூட் 230 ரூபாய்க்கு வந்திருக்கு மொத்த விலை. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயில் இருக்குது. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 250 ரூபாயும், சிவப்பு உருளைக்கிழங்கு 270 ரூபாயில் இருக்குது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ 230 ரூபாயில் இருக்குது. நூக்கோல் பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு விலைன்னு தான் சொல்லணும். குடை மிளகாய் சிவப்பு கலர் 1100 ரூபா. மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா 850 ரூபாயில் இருக்குது. பாசில் கிலோ 800 ரூபா. சைனீஸ் கோவா கிலோ 250 ரூபாயில் இருக்குது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 350 ரூபா இருக்குது. சல்தரி 400 ரூபாயில் இருக்குது. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா 350 ரூபா. கொத்தமல்லி கொலை 350 ரூபாயிலையும், ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 750 ரூபாயிலையும் இருக்குது. சலாது மிகப்பெரிய விலை ஏற்றிருக்குன்னு சொல்லணும். சலாது கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கு வந்திருக்கு. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா அதுவும் 500 ரூபாயில இருக்குது. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் பாஸ்லி கிலோ 350 ரூபா. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயிலையும், ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா 1200 ரூபாயிலையும் இருக்குது. கோழி ஒரு கிலோ 600 ரூபா. கோழி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 550 ரூபா. சிவப்பு ராபு கிலோ 900 ரூபாயில இருக்குது. பச்சை கிலோ 400 ரூபா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா கிலோ 350 ரூபாயில இருக்குது. சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பச்சை சுக்குனி கிலோ 1000 ரூபாய்க்கு வந்திருக்கு இன்றைக்கி. நேற்றோட ஒரு 100 ரூபா கூடி இருக்குது. மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 1000 ரூபாயில இருக்குது. நேற்றோட 300 ரூபா கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். நீட்ட ராபு விலை மாற்றம் இல்லாமல் 100 ரூபாயில இருக்குது. க்ரீனஸ் டொமேட்டோ கிலோ 300 ரூபாயில, கறி கொச்சிக்கா பார்த்தீங்கன்னா கிலோ 800 ரூபாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து செய்வோம். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.